அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் இஸ்லாமிய தகவல்கள் என்ற இந்த சேனல் மூலமாக இன்றைக்கி பார்க்குற செய்தி என்னென்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு போனீங்கன்னா ஆடையோடு குளிங்க, ஆடை இல்லாமல் நீங்கள் நிற்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. இமாம் அஹமது பின் ஹம்பல் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது, பருவம் தெரியாத வயசில் இருக்கும்போது நான் பாத்ரூமில் குளிக்கும்போது ஆடை இல்லாமல் தான் குளிப்பேன். ஆனால் ஒரு தடவை இந்த ஹதீஸை நான் பார்த்தேன். இந்த ஹதீஸை அந்த பார்த்த நேரத்தில் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இந்த ஹதீஸை பார்த்த நாள்ல இருந்து நான் பாத்ரூமுக்கு போனேன்னா ஆடை இல்லாமல் எப்போவுமே குளிக்க மாட்டேன். இந்த ஹதீஸை பார்த்த அன்னைக்கு நான் யதார்த்தமாக எப்போ போல் வளமையில் இருக்கிற மாதிரி ஆடை இல்லாமல் குளிக்க ஆரம்பித்தேன். இப்போ இந்த ஹதீஸ் எனக்கு சிந்தனைக்கு வந்துச்சு. உடனே ஆடை எடுத்து நான் அணிஞ்சுக்கிட்டேன். எனக்கு மறுமையில் அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை கொடுத்ததுக்கும் உலகத்தினுடைய உயர்வை அல்லாஹ் கொடுத்ததுக்கும் காரணம் என்னென்னா இந்த ஒரு நல்ல காரியம்தான் அப்படின்னு அவங்க சொன்ன செய்திகளை பார்க்குறோம். எனவே சாதாரணமான செய்தி அப்படின்னு சொல்லி உதாசீனப்படுத்தாமல் அந்த செய்தி மூலமாக கூட அல்லாஹ் தஆலா உயர்ந்த பதவியை அல்லாஹ் தருவான். அப்படிப்பட்ட சாதாரண காரியத்தை சாதாரண காரியம்னு ஒதுக்கி விடாமல் அதையும் உயர்ந்ததாக நினச்சி பேணுதலாக செய்து அதன் மூலமாக இம்மை மறுமையினுடைய எல்லா உயர்வையும் நிறைவாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழ வைத்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.